ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், இன்றைய தினத்தினுடைய முதல் செய்தியாக அ, நூறு நாள் வேலை திட்டத்திற்கான ஊதிய உயர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல பல்வேறு மாநிலங்களிலும் நான்கு முதல் பத்து சதவீதம் வரையிலான ஊதிய உயர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. அஹ், கிட்டத்தட்ட தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது அஹ், தேர்தல் ஆணையத்தினுடைய ஒப்புதலோடு இந்த ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், இதை எப்படி சார் பாக்குறீங்க? தேர்தல் நேரத்தில் இப்படியான அறிவிப்புகள் என்பது அஹ், வாக்காளர்களை கவர்வதற்கான முயற்சியா இல்ல வழக்கமான ஒரு நடவடிக்கையா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, இது ஆனுவல் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது வருஷா வருஷம் இது மாதிரி இது பண்ணுவாங்க, இன்க்ரீஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறனால இது வந்து நடைமுறையில் உள்ள ஒரு வழக்கம் தான். ஆனால் தேர்தல் நடக்கும்போது இப்படி செய்யறதுக்கு இவங்க வந்து தேர்தல் ஆணையத்துடைய அனுமதியை பெறுறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பெறணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சர்வ கட்சி கூட்டம் ஒன்று நடத்தியிருக்கலாம்.
ம்.
நடத்தி இந்த மாதிரி வருஷா வருஷம் பண்றப்ப இந்த வருஷம் பண்ண போகிறோம், இதை யாரும் ஆட்சேபிக்க போகிறது இல்லையே.
ம்.
சர்வகட்சி கூட்டம் வந்து ஒன்று நடத்தியிருக்கலாம்.
ம்.
நடத்தி அதுக்கப்புறம் இதை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா சரி, இது வந்து ஆட்சியில் இருக்கிறோம், அந்த ஆட்சியில் இருப்பதன் காரணமாக நாங்கள் சில வசதிகளை செய்து தர முடியும், அந்த வசதிகளை செய்து தருகிறோம், அதன் மூலம் வாக்காளர்களை ஒரு வாக்காளர்களை ஒரு குழும ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை கவருவதற்கு முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும்.
ம். ஓகே. ம்.
இந்த தேர்தல் ஆணையம் பெர்மிஷன் கொடுத்துருச்சுங்கிறதுனால சட்டப்படி சரியா போச்சுங்கிறது நிஜம்தான். தேர்தல் ஆணையத்தை பற்றி எனக்கு அவ்வளோ பெரிய இதெல்லாம் மரியாதையெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ இது வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். இவர் வெல்ஃபேர் மினிஸ்டரில் வந்து நான் வந்து எம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் இருந்தார், திரு தங்கபாலு இருந்தார்.
ம்.
அந்நேரம் வந்து நான் அவருடைய நேர்முக உதவியாளராக இருந்தேன், தனிச் செயலராக இருந்தேன்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து இந்த ஓபிசி குரூப்பை சேர்ந்தவங்களுக்கு அப்போ தான் ரிசர்வேஷன் வந்திருந்தது, இந்த டுவெண்ட்டி செவன் பர்சன்ட். அப்போ அவங்களுக்கும் வந்து எஸ்சி எஸ்டிக்கு இருக்கிற மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன், சான்ஸ் ரிலாக்ஸேஷன் ரெண்டு வேணும். அது என்னென்னா, அந்நேரம் வந்து மற்றவங்களுக்குலாம் இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இது எழுதி முடிச்சிடணும் அப்படி. முதல்ல இருபத்தி நாலு வயசுன்னு அது இருந்தது.
ம்.
இப்போ நாங்களாம் எழுதி இருக்கும்போது இருபத்தி ஆறுன்னு அது, அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாக இருந்தது. அப்போ ஓபிசிக்கு வந்து எஸ்சி எஸ்டி கொடுத்த மாதிரி அதே மாதிரி அஞ்சு வருஷம் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் அஞ்சு வருஷத்துக்கு உண்டு. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு சான்ஸ் அவங்க எத்தனை தடவை வேணாலும் எழுதலான்னு இருந்தது.
ம்.
அப்போ இவங்களுக்கு அது மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி வந்தபோது இவங்க என்ன பண்ணாரு, சந்திரஜித் யாதவ்னு அந்த காலத்தில் young Turks, one of the young டர்க்ஸ்ன்னு சொல்லி அவர் பேர், ரொம்ப சிறந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர். அவரு கூட பேசிட்டு இவர் வந்து சர்வ கட்சி கூட்டத்தை வந்து கூட்டினார்.
ம்.
சிபிஐ, சிபிஎம், இவங்க பிஜேபி, இந்த மாதிரி எல்லா கட்சிகளுடைய கூட்டமும் சேர்ந்து, அந்நேரம் பிஜேபின்னு பேர் இருந்தா சரி, ஆமாம் பிஜேபின்னு தான் இருந்தது. எல்லா கட்சிகளும் சேர்ந்த கூட்டத்தை வந்து கூட்டினார். கூட்டி இதில் வந்து விவாதத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சான்ஸ் ரிலாக்ஸேஷனுங்கிறது வந்து மூணு இது வந்து சான்ஸ் வந்து அதிகமாக கொடுக்கலாம். அதாவது இவங்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கு எண்ட்லெஸ்ஸாக இருந்தது, இவங்களுக்கு மூணு கொடுக்கலாம். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் மூணு வருஷம் கொடுக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து அந்நேரம் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருந்தது, இவங்களுக்கு முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றினாங்க.
ஓகே.
தீர்மானம் நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜிஓ வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. அந்நேரம் தலைமை தேர்தல் ஆணையரை வந்து சேஷன் இருந்தார்.
ம்.
சேஷன் உடனடியாக வந்து லெட்டர் எழுதினார். அந்நேரம் ரெண்டு மாநிலங்களில் வந்து தேர்தல் நடக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ இவர் வந்து எழுதினார், இந்த மாநிலங்களில் உள்ள தேர்தலை வந்து இம்பாக்ட் பண்ணும், இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இது பண்ணிடக்கூடாது, இந்த உத்தரவு உடனடியாக தடுத்து நிப்பாட்டி வைங்கன்னு சொல்லி எழுதினார்.
ஆ.
முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்நேரம் நாங்கள் தேர்தல் ஆணையத்திலாம் இதுக்காக வேண்டிய என்ன அனுமதியும் கேட்கல.
ஓகே.
அப்போது நாங்கள் வந்து தேர்தல் ஆணையருக்கு வந்து கடிதம் எழுதினோம், இது வந்து எந்த இம்பாக்டையும் கிரியேட் பண்ணாது, காங்கிரஸுக்குன்னு தனி ஆதரவு கொடுக்காது.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் மட்டும் இந்த முடிவுக்கு வந்து பொறுப்பல்ல, எல்லா கட்சி தலைவர்களுடன் நடத்திய கூட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதனால வந்து இது வந்து எந்த விதத்திலையும் வந்து யாரையும் இம்பாக்ட் பண்ணாது. And therefore we have decided to go ahead with our G O. நாங்கள் இந்த அரசு உத்தரவை நாங்கள் அமல்படுத்துவதில் அமல்படுத்துவதற்கான மேல் மேலே செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் கடிதம் எழுதணும்.
ஓகே.
அதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு கடிதம் எழுதினார், you register my personal opposition to it அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு கடிதம் எழுதினார் அவர்.
ஆஹ.
முகமது ஷஃபி பண்டிட் அப்படி ஜாயின்ட் செக்ரட்டரி காஷ்மீரை சேர்ந்த ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நான் எங்கிட்ட வந்து சொன்னார், அவருடைய தனிப்பட்ட அதிருப்தியை பற்றி நாம் கவலைப்படுவதற்கு என்ன இருக்கிறது, அவர் அதிருப்தியை வைத்துக் கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு என்கிட்ட சொல்லி சிரிச்சாரு.
ம். <laughs> ம்.
அதோட அந்த விஷயம் முடிஞ்சு போச்சு, யாரும் இன்னும் செய்ய முடியல. இதுலேயும் இவங்க வந்து த இது தேர்தல் ஆணையத்திட்ட உத்தரவு வாங்குறத விட அப்ரூவல் வாங்குறத விட எல்லாத்தையும் கேட்டல, யாரும் இதை அப்போஸ் பண்ண மாட்டாங்களே. ஏழை எளியவர்களுக்கு ஏழு ரூபா ஜாஸ்தியாக கிடைக்குன்னு யாரும் அப்போஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனால் இவங்க தங்களுக்கான ஒரு விளம்பரமாக இதை முயற்சி பண்ணுவாங்க, அதுல சந்தேகமே கிடையாது.
ம். ம். தங்களுக்கான விளம்பரமாக முயற்சி பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது தான் இன்னொன்னு சேர்ந்து வருது சார். ராகுல் காந்தி இது தொடர்பாக விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். விமர்சனம்னா ஊதிய உயர்வு தொடர்பானது இல்ல. அவரு இதுக்கு ஏழு ரூபாய் உயர்த்திட்டு எழுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் நன்றி பிரதமரேன்னு இவங்க விளம்பரம் பண்ணுவாங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
ஆமா செய்வாங்க,
ம்.
நிச்சயமா செய்வாங்க.
<laughs>
நான் அலைன்டு மூவ்மெண்ட் கான்ஃபரன்ஸ், நாம் கான்ஃபரன்ஸா அது இங்க நடந்தது டெல்லியில, பை ரொட்டேஷன் அது நடந்தது.
ஆமாமா சார். ம். ம்.
அதையே இவங்க வந்து உலக நாடுகள் இந்தியாவை அங்கீகரித்து இங்கு மாநாடு நடத்தி சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதுல விளம்பரம் தேடினவங்களே, எதுல வேணாலும் விளம்பரம் தேடுவாங்க, இதுலயும் கண்டிப்பா தேடுவாங்க.
ம். அ இவரும் ஜெயராம் ரமேஷ் காங்கிரஸ்ல இருந்து அவரும் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாரி அ இவங்க இப்போ ஊதிய உயர்வு குடுத்திருக்கிறாங்க. ஆனா இது வந்து இந்தியா கூட்டணி அறிவித்த அ ஊதியத்தோடு தொடர்புடையதல்ல. நாங்க நானூறு ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்கோம் அப்படின்னு இருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போதும், நாங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த முதல் நாளிலிருந்து இந்த நானூறு ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். தேர்தல் காலத்தில் இந்த மாறி மாறி இந்த மாதிரியான வாக்குறுதிகளும், அறிவிப்புகளும் வெளியாகிறது. நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க? பாசிபிளான விஷயமா? இல்ல எலக்ஷனுக்காக பேசுறாங்களா?
இல்ல, அவங்க சொன்னதை செஞ்சாங்கன்னா அவங்க பாசிட்டிவான விஷயம் தான் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி சொல்றது வந்து நல்லது.
ம்.
ஏன்னா சொன்னா அப்ப ஏழை எளியவர்கள் வந்து அதை வந்து ஒரு இஷ்யூ வந்து போராடவும் செய்யலாமே, அவங்களுக்கு கொடுக்கலன்னா.
ம். ம்.
ஆக நல்லது நடக்குது ஏழைங்களுக்கு. ரெண்டு பேரும் சண்டை போடட்டும், அது மூலம் ஏழைங்களுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் கிடைச்சதுன்னா நல்லதுதான். <laughs>
<laughs> கடந்த காலங்கள்ல இந்த திட்டத்துல, இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல நாட்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணுங்கிற கோரிக்கையும் இருக்கு. அதே மாதிரி ஊதியத்தையும் அதிகப்படுத்தணுங்கிற கோரிக்கை இருக்கு. ஆனா பட்ஜெட்ல அது தொடர்பான அறிவிப்புகள் வரும்போது பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இல்லை. அஹ் இந்த விவகாரத்துல ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு மெத்தனமாக எதுவும் இருக்குதா சார்? ஆண்டுதோறும் ஊதிய உயர்வு என்பது இருக்கு. ஆனா இதை இன்னும் விரிவுபடுத்துவதோ இன்னும் இந்த திட்டத்தை செழுமைப்படுத்துவதோ தொடர்பான எந்த நடவடிக்கையும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஆர்வம் இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்குங்கிறது உண்மை. இன்னொன்று என்ன, இது ஒரு புரொடக்டிவ் வேஸ்ட் அப்படின்னு போகக்கூடாது. அதாவது வேலைவாய்ப்பு கொடுக்குறோங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
ம்.
அந்த வேலைவாய்ப்பு கொடுத்ததன் மூலம் என்ன அசட்ஸ் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது இன்னும் முக்கியமான விஷயம்.
ம்.
சாலைகளை வந்து செப்பனிடலாம், அல்லது கச்சா ரோடு வந்து பண்ணலாம், அடுத்து குளங்களை தூர் தூர் எடுக்கலாம், அல்லது புதுசாக குளங்களை வெட்டலாம்.
தூர்வாரலாம்.
இது மாதிரிலாம் அசட்ஸ் கிரியேட் பண்ணுறது நல்லது. அந்த அது வந்து பாசிட்டிவ் அசட்ஸ். சும்மா மெத்தனமாக வேலை நாம்கா வாசான்னு சொல்லுவோமே அது மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குங்கிறது உண்மைதான்.
ம்.
ஆனால் திட்டத்தை முதல்ல ஏற்றுக்கணும்.
ம்.
இவங்க பிஜேபி வந்து திட்டத்தை பற்றி அவ்வளோ ஆர்வம் இல்லாதவங்களா இருந்தாங்கிறத உண்மை. முதல் தடவை இவங்க வந்தபோது, if I remember correct, ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான அலோகேட்டட் அமௌண்ட் வந்து குறைச்சாங்க இவங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு பெரிய விவாதம்.
எஸ் சார். ஒவ்வொரு பட்ஜெட்லயுமே குறைஞ்சுகிட்டு இருக்கு சார் அது.
ஆமா ஆமா குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது எதை காட்டுது? இவங்களுக்கு இதில் ஆர்வம் இல்லைன்னு தான் காட்டுது.
ம். சார், அடுத்த செய்தியாக கெஜ்ரிவால் அவர்களுடைய கைது தொடர்பானது. அவர் வந்து சிறையிலிருந்து முதல்வராக தொடர்வதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சிறையிலிருந்து தொடர்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் அது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம் தான் மட்டும் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் அவர் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் போது நீதிபதிகிட்டே நேரடியாக பேசியிருக்கிறார். ஒரு முதல்வரை கைது செய்வதற்கு இந்த சாட்சியங்கள்லாம் போதுமாங்கிற கேள்வியை முன் எழுப்பியிருக்கிறாரு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது ஆம் ஆத்மி கட்சியை அமலாக்கத்துறை அழிக்க பார்க்குது அப்படின்ட்டு இருக்காரு. அமலாக்கத்துறை மீது நேரடியான ஒரு சார்ஜ் அவர் வந்து கோர்ட்லேயே வச்சிருக்கிறாரு. அவர் பேசும்போது தன்னை அப்புறம் இந்த வழக்கில் அப்ரூவரா மாறினவங்க வந்து பாஜகவிற்கு நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள், அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. அமலாக்கத்துறை வைக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையிலும் கூட என்னுடைய பெயர்கள் ஒரு நான்கு இடங்கள்ல மட்டும்தான் வந்திருக்குது. ஒரு சிஎம்மா நான் நான் தினசரி எம்எல்ஏக்களை சந்திப்பது என்பது வழக்கமான நடைமுறைன்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த பதில்களை எப்படி பாக்குறீங்க? அமலாக்கத்துறை ஆம் ஆத்மியை அழிக்க முயற்சி பண்ணுதா?
பிஜேபி வந்து எதிர்க்கட்சிகளை அழிக்க முயற்சி செய்து அமலாக்கத்துறை பிஜேபியின் ஏவலாள் போல் செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விஷயத்துல பல விஷயங்கள் வெளிப்பட்டிருக்கு. ஒன்று, இவங்க பெரிய நன்கொடை கொடுத்ததுக்கப்புறம் அந்த க கம்பெனிகளுக்கு வந்து ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்சிருக்கு.
ம்.
பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ், பல்லாயிரக்கணக்கான கோடி மதிப்புள்ள ப்ராஜெக்ட் வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
அல்லது அமலாக்கத்துறையோ சிபிஐயோ நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பல கோடி ரூபாய்களை வந்து இவங்களுக்கு பிஜேபி கொடுத்தது அம்பலமாயிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இவர் சொல்றது வந்து வெறுமனே வந்து புறந்தள்ளி விட முடியாது. அது கொஞ்சம் சீரியஸாக தான் பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் எம்எல்ஏக்களை வந்து ஒருத்தர் பார்த்தாருங்கிறத வச்சு நம்ம வந்து இது பண்ண முடியாது.
ம்.
அவர் வந்து எம்எல்ஏக்கள் கூட இவர் சதித்திட்டம் தீட்டினான்னு சொல்லி சொல்ல முடியாதுங்கிறது உண்மை. ஆனால் அதே சமயம் அப்படி ஏதாவது சதித்திட்டம் தீட்டியிருந்தாருன்னு சொல்லி இவங்க சொன்னாங்கன்னா அதுக்கான ஆதாரங்களை கொடுக்கணும்.
ம்.
அது கோர்ட்ல வழக்கு வழக்கு நடைமுறைக்கு வரும்போது, விசாரணைக்கு வரும்பொழுது தான் அது வந்து தெரிய வரும்.
ம்.
இவர் ரெண்டு கேள்வி கேட்டார்.
ம்.
நூறு கோடி ரூபாய் வாங்கணும், நூறு கோடி ரூபாய் வாங்கணும்னு சொல்லி சொல்றாங்களே, எங்க அந்த நூறு கோடி ரூபாய்
அந்த பணம். ம். அந்த கேள்வியை கேட்டிருக்காரு சார் அவரு.
அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன பதில்னு சொல்லி பார்க்கணும்.
அந்த ஏப்ரல் ஒன்று வரைக்கும் அவருக்கான கா காவல் என்பது நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடர்ச்சியாக விசாரணைக்கு வரும்போது இது தொடர்பாக நிறைய பேசுவதற்கு இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அ இந்த தேர்தலில் வந்து நம்முடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டியிடவில்லை. அவர்கள் முதல்ல வந்து புதுச்சேரியில போட்டியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. புதுச்சேரியோ இல்ல கர்நாடகத்திலேயோ ஏதாவது ஒரு இடங்கள்ல வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க இந்த முறையும் போட்டியிடவில்லை. அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவரும் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் பட்டியலில் இல்லை, அவங்களும் போட்டியிடலை. இது தொடர்பாக பேசும்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அஹ், தன்ட்ட வந்து கட்சி பார்ட்டி வந்து மேலிடம் கேட்டாங்க போட்டியிட சொல்லி. நான் ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கிட்டேன், ஆனா வந்து என்கிட்ட போட்டியிடுவதற்கு பணம் இல்லை, அதனால நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சர் அவரிடம் தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட பணம் இல்லையே அப்படின்னு பரிதாபப்பட வேண்டியது இருக்கிறது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, வேட்பாளர்கிட்ட பணம் இல்லைன்னா கட்சிகிட்ட பணம் இல்லையா? கட்சி வந்து அவருக்காக செலவழிக்காதா? அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு எக்ஸ்கியூஸா தெரியல எனக்கு. இங்க வந்து தமிழ்நாட்டிலேயோ பாண்டிச்சேரியிலயோ எங்க போட்டி போட்டாலும் தோத்து போயிருவோங்கிற பயத்துல தான் போட்டி போடாம இருந்தாங்க அப்படிங்கிற முடிவுக்கு தான் வர வேண்டியிருக்கு.
ம். ம். அவங்க மக்களை சந்திக்கிறதுக்கு பயப்படுறாங்களா சார்? அவங்க நிறைய விஷயங்கள் அவங்களுடைய பிரஸ் மீட்ல ரொம்ப ரொம்பவும் வைரல் ஆகுது.
ஆமா, கண்டிப்பா.
எதிர்கட்சிகள் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க பிரஸ் மீட்லாம் போகுது. நேரடியா மக்களை சந்திப்பதற்கு அவர்கள் ஏன் இவ்வளவு தயக்கப்படுறாங்க சார்? அவங்க இங்க வெற்றி வாய்ப்பு இல்லாத ப- ஓகே.
அவங்க பயப்படுற மாதிரி தான் எனக்கு தோணுது. இல்ல, அவங்க பயப்படுற மாதிரி தான். அல்லது இன்னொரு இடத்துல போய் போட்டி போட வேண்டியது தானே, இன்னொரு மாநிலத்துல போய் இங்க வெற்றி வாய்ப்பு இல்லாத போது.
ஆ. அந்த அந்த கேள்விதான் சார் நானும் முன்வைக்க வந்தேன். ம்.
அத்வா அத்வானி அத்வானி குஜராத்தில் போய் தான் போட்டி போட்டார், காந்தி நகர் தான் போட்டி போட்டார். அது மாதிரியாவது பண்ண வேண்டியது தானே.
ம்.
செலவழிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்றாங்களே, நான் திரும்பவும் கேட்கிறேன், கேண்டிடேட்ஸா செலவழிக்கணும்னு இல்லையே.
கட்சி அவங்களுக்காக செலவழிக்கலாமே.
கட்சி ம்.
அப்ப கட்சி அவங்களுக்காக செலவழிக்கிறதுக்கு தயாரா இல்லையா?
ம். அந்த கேள்வி முன்னாடி வருது சார்.
அதையும் அவங்க தெளிவுபடுத்திட்டாங்கன்னா அதையும் அவங்க தெளிவுபடுத்திட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
நட்டா அவர்களிடம் கேட்கும்போது அவங்க தான் போட்டியிட சொல்லி கேட்டதாக சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அவரு பணம் பத்தல, அதனால போட்டியிடலன்ட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இது தொடர்பா பேச பார்க்கும்போது அ நீ அமைச்சர் அமைச்சர் இணையமைச்சரா இருந்த எல்முருகன் அவர்கள் வந்து அ போட்டியிட வராங்க. ஆளுநரா இருந்த தமிழிசை இறங்கி வந்து போட்டியிடுறாங்க. அப்ப இவர்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம் ஒரு அமைச்சராக, அதுவும் அ கேபினெட்ல முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு ஏன் இந்த நம்பிக்கை என்பது வரமாட்டேங்குது? பத்தாண்டு கால செயல்பாடு காரணமா? இல்ல நீங்க ஜெயிச்சு வாங்க, அதற்கப்புறம் நான் அ நான் வந்து அமைச்சர் ஆயிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையா? நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அமைச்சராகிறதுக்கு வந்து கீழ் சபையோ மேல் சபையோ ஏதாவது ஒண்ணுல உறுப்பினராக இருந்தால் போதும்.
ம்.
அவங்க வந்து கண்டிப்பா லோக்சபால தான் இது பண்ணணும், போட்டியிடணும்னு சொல்லி எந்த கட்டாயமும் கிடையாது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
ஆனா இவங்க இவ்வளவு அரசியல் பேசுற இவங்க, அதுவும் தமிழ்நாட்டு அரசியல்லாம் வந்து பேசி தமிழ்நாடு ஆட்சியை பத்தி விமர்சனமா பண்ற இவங்க, அப்ப தேர்தல் களத்துல நிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும் அப்படிங்கிறதா நார்மலா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா அவங்க தேர்தல் களத்துல அப்படி நிக்கிறது தயாரா இல்லை அப்படின்னா, வேற வேற மாநிலத்தில் வேணாலும் போட்டி போடலாம்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
ஆனா இவங்க வந்து தமிழ்நாட்டு அரசியலை பத்தி இவ்வளவு பேசுனதுக்கு இவங்க தமிழ்நாட்டுல போட்டி போட்டா தான் அது கரெக்டா இருக்கும். ஏன்னா நீங்க தான் இங்க வந்து தமிழ்நாடு ஆளுங்கட்சியை பத்தி இவ்வளவு குறை சொல்றீங்க.
ம்.
அப்போ மக்கள் மத்தியில உங்களுடைய பிரச்சாரம் எடுபடுதா, நீங்க சொல்றது உண்மையை நம்புறாங்களா அப்படிங்கிற பத்தி இது வந்து ஒரு டெஸ்டிங் டெஸ்டிங் பாயிண்ட் தானே. அது மாதிரி வந்திருக்கணும்.
ம். ம்.
அந்த நேரத்துல வந்து வராம போறதுங்கிறது வந்து பின்வாங்குதல் அப்படின்னு தான் பொருள் கொள்ளப்படும்.
அவங்க இன்னும் தேர்தல் பிரச்சார களத்துக்குமே காணோம் சார். அவங்க பிரச்சாரத்திலயுமே எங்கேயே காணோம். முதல்வர் அவர்கள் பேசும்போதுமே அ பொதுக்கூட்டங்கள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, அ எங்களுக்காக ஆளுநரும் மோடியும் பிரச்சாரம் செய்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. அ நாங்க அவ்வளவு பிரச்சாரம் செய்ய வேண்டியதில்லை. அதாவது சர்க்காஸ்டிக்கா சொல்றாங்க. திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல பிரச்சாரம் செய்யணும்னு கேட்கறாங்க. இப்படி இருக்கும்போது அவர்கள் எங்கேயுமே பிரச்சார களத்திலும் எங்கேயுமே பார்க்க முடியவில்லை. தேர்தல் முடிவது வரைக்கும் அவங்க எப்படியே அமைதியா இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அ தொடர்ச்சியா அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்களுடைய இந்த நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க? களத்திற்கும் இன்னும் வராமல் இருக்கிறது.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க, களத்துக்கு முன்வராமல் இருப்பது வந்து ஒரு கோழைத்தனமாகத்தான் கருதப்படும். அவங்க ரொம்ப தைரியமாக பேசுகிறாங்க.
ம்.
இதில் இப்போ பார்லிமெண்ட்ல வந்து she speaks very eloquently, ஆணித்தரமாக தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்க வந்து தேர்தலில் வந்து நிற்கிறதுக்கு தயாராக இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
ம். ம். Okay sir. Sir, இந்த இதுல நம்ம நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அ இது எலக்டோரல் பாண்ட்ஸ் தொடர்பாக நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவரும் பொருளாதார வல்லுநருமான பிரபாகர் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இது மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கிற இது கொடுத்திருந்தாரு. அது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் நண்பர் கேட்டிருக்காங்க.
நீங்க அந்த கருத்தை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார் நான் அவருடைய ஸ்பீச்சை.
ஆமா, இது மிகப்பெரிய ஊழல்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் பல வழிகளில் பணம் பெற்றார்கள். தொழிலதிபர்களுக்கு வந்து சலுகைகள் காட்டியோ அல்லது அதிகாரத்தை வைத்து மிரட்டியோ பணம் பெற்றிருக்கிறார்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு யூகிக்கிறதுக்கான ஆதாரங்கள் தான் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ரொம்ப பெரிய ஊழல் தான். இது உச்சநீதிமன்றம் வந்து அவங்க பேரெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லாமல் இருந்திருந்தால் இந்த ஊழல் வெளியிலேயே வந்திருக்காது.
ம்.
யார் யார் எத்தனை கோடி கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்கிற இதே வெளியில வந்திருக்காது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சொல்றாரு, எனக்கு எதிராக சாட்சி சொன்னார் ஒருத்தர், அவர் அமலாக்கத்துறையால் மிரட்டப்பட்டதுக்கு அப்புறம் இத்தனை கோடி ரூபா நன்கொடை கொடுத்திருக்காரு பிஜேபிக்கு. அப்ப அவர் மிரட்டி தான் எனக்கு எதிராக, ஆமா அவரை மிரட்டி தான் எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
ஐம்பத்தஞ்சு கோடி சார்.
இதெல்லாம் பத்தி ஏன் இவங்க வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க?
ம்.
பிஜேபியிலேருந்து ஏன் இதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க?
இது வரைக்கும் அதான் எலக்ட்ரல் பாண்ட் தொடர்பா இன்னும் யாரும் பெருசா பேசவே இல்லை சார் பிஜேபி சைட்ல இருந்து. அடுத்தும் அடுத்ததாக நேற்றைய தினம் வந்து நீதிமன்றங்களுடைய நடவடிக்கைகள்ல ஒரு குறிப்பிட்ட குழுவினுடைய தலையீடு இருப்பதாக சொல்லி ஒரு ஆறுநூறு வழக்கறிஞர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க சார். அதுல வந்து அவங்க குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு இல்லாத அளவு இப்போ இந்த தலையீடு என்பது இருக்கிறது. நீதிமன்ற நீதித்துறைக்கு அழுத்தம் கொடுக்கறக்கும் நீதிமன்ற நடவடிக்கையில தலையிடுறக்கும் இந்த குழு என்பது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அரசியல் வழக்குகளை, குறிப்பா ஊழல் வழக்குகளை சிக்கியிருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் பிரமுகர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு அழு அழுத்தம் கொடுக்க முயற்சி நடக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது ஜனநாயக அச்சுறுத்தல் நிறைந்தது, இது ஜனநாயக கட்டமைப்பையே சீர்குலைச்சிரும்னு அந்த கடிதங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கடிதம் தொடர்பான உங்களுடைய பார்வை என்ன சார்? நீதித்துறைக்கு நிஜத்திலேயே அழுத்தம் என்பது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா?
இது இந்தி சினிமாலாம் பார்த்தா ரொம்ப அழுத்தம் கொடுக்குற மாதிரி தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா இந்தி சினிமாவில் வந்து ரொம்ப பயங்கரமாக காமிப்பாங்க. நீ நீதிபதியே வந்து உங்கள் மகளை கடத்திட்டு வச்சுட்டு போயிருக்கேன், ஒழுங்காக தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து சினிமா பார்க்குறதுமா சினிமா பார்க்குறதுக்கும் உண்மை வாழ்க்கைக்கும் அநேக வேறுபாடுகள் இருக்கின்றன. அதனால் அழுத்தம் கொடுத்தா எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒன்றாவது அவங்க வந்து கொஞ்சம்
ம். ம்.
தெளிவாக சொன்னால்தான் நல்லா இருக்கும்.
எக்ஸ்போஸ் பண்ணணும். ம். ம்.
ஆமாம், அப்படி இல்லாமல் பொதுப்படையாக சொல்கிறதுல வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட முடியாது.
ம்.
இப்போ உதாரணமாக இவிஎம் மிஷின் கோளாறு கோளாறுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. திரு பொன்ராஜ் அவர்கள் வந்து ஒரு இதில் நான் பார்த்தேன், ஒரு டிவிலேயே வந்து அப்துல் கலாமுடைய முன்னாள் மாணவர் ஒருத்தர் சயின்டிஸ்ட் சத்தியம் தொலைக்காட்சியில் ரொம்ப விவரமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
ம். சத்தியம் தொலைக்காட்சியில சார். ம்.
இந்த மாதிரி பண்ண முடியும், நீங்கள் ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிடலாம், ரீப்ரோக்ராம் பண்ணிடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கிறது அவங்க நீதிமன்றத்துக்கு தான் எடுத்துகிட்டு போகணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நமக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்ன இருக்குது?
ம்.
இவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக செய்ய முடியுங்கிற ஒன்று இருந்ததுன்னா அவங்க நீதிமன்றத்துக்கு இதை கொண்டு போகணும், கொண்டு போய் அவங்க சொல்லியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதே மாதிரி தான் இதே நினைக்கிறேன்.
ம்.
ஆதாரங்கள் இல்லாத குற்றச்சாட்டுகளாக இருந்து விடக்கூடாது. எவ்வளவு தூரத்துக்கு குற்றச்சாட்டில் இப்போ நான் வந்து இது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எம்ஏ டெவலப்மெண்ட் எக்கனாமிக்ஸ் மான்செஸ்டர் யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிச்சுக்கிட்டு இருந்து ஒரு வரி என்னுடைய ஒரு இதில் வந்து என்னுடைய இதுக்காக வேண்டி தீசிஸில் வந்து ஒன்று சொல்லியிருந்தேன், the widespread poverty in India is one among the reasons is one among the reasons of producing producing a vicious circle.
ம், ம்.
Poverty breeds corruption and corruption ensures poverty அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். உடனே என்னுடைய பேராசிரியர் வந்து சொன்னார், இந்த ஒயிட் ஸ்ப்ரெட் பாவர்ட்டின்னு எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னாரு. உடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு கைப்புண்ணு கண்ணாடி வேணுமா அப்படின்னேன். உடனே அவர் சொன்னார், ரிசர்ச் ஆர்டிக்கல் எழுதும்போது கைப்புண்ணு கண்ணாடி வேணும், அதுக்கான ஆதாரங்களை எல்லாம் நீங்கள் கொடுக்கணும், எந்த புத்தகத்தை படித்த, எந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் சொல்லுச்சு, இது எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் நீதிமன்றங்களையும் இப்போ எல்லாருக்குமே தெரியும் ஒருத்தர் ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரவுடி அதான் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொன்னால் அது பத்தாது. இவர் ரவுடின்னு ஏன் நீங்கள் இந்த ஏன் முடிவுக்கு வந்தீங்க அப்படிங்கிறது வந்து சொல்லி சொல்லித்தான் தீரணும்.
ம்.
அதே மாதிரி தான் இது நினைக்கிறேன்.
இதுல இந்த விவகாரத்துல காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சில உதாரணங்களை கொடுத்திருக்காரு சார். பிஎம் வந்து காங்கிரஸ் அட்டாக் பண்ணியிருக்காரு, இது Congress culture to bully judiciary அப்படின்னு. அதற்கு கார்கே பதில் சொல்லியிருக்கிறார். நான்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெளியில வந்து பேட்டி கொடுத்ததை மறந்துட்டீங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மோடிக்கு கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். நீதிபதியாக இருந்தவர் ராஜ்யசபா எம்பியாக நியமனம் செய்யப்படுகிறார், அது என்னாச்சு, அது யாருடைய ஆட்சி காலத்துல நடந்ததுன்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே மாதிரி மேற்கு வங்கத்துல நீதிபதியாக பணி செய்து கொண்டிருந்த ஒரு ஒருவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் இப்ப போட்டியிடுறாரு, அது யாருடைய சார்பாக போட்டியிடுறார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அவர் முன்வைத்து அந்த கடிதத்தையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் சார் மல்லிகார்ஜுன கார்கே.
அதாங்க நீதிபதியாக இருந்தவர் இந்த ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாலிடிக்ஸில் அல்லது ரிட்டையர் ஆகி பாலிடிக்ஸ் போகிறது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீதிபதியாக இருந்தபோது அவர் எப்படி நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ம்.
நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணம் சொல்லியிருக்கேன்.
ம்.
என்கிட்ட ஒருத்தர் வந்து இந்த முஸ்லீம்களுக்கு வந்து தனியாக ஒரு இடத்துல வந்து ப பலியிடுறதுக்கு அனுமதி கேட்டாங்க. நாங்கள் இந்த இடத்துல மெஜாரிட்டி வந்துட்டோம்.
ம்.
வந்தபோது நான் வந்து அரசு உத்தரவு என்ன சொல்லியிருந்ததுன்னா, வழக்கமாக வந்து இந்த குர்பானின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குர்பானி வந்து ஏற்கனவே குர்பானிக்காக அனுமதிப்பட்ட இடங்களை மட்டும்தான் கொடுக்கணும் வழக்கமாக.
ம். ம்.
ஆனால் முஸ்லீம்கள் வந்து மெஜாரிட்டியாக புதுசாக ஒரு இடத்துல லொக்காலிட்டியில் வந்துருந்தாங்கன்னா அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அனுமதி கொடுக்கலான்னு அந்த பேஸில் நான் வந்து அனுமதி கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பாரத் சேவாசிரம்லேருந்து என்கிட்ட வந்து ஒருத்தர், பாரத் சேவாசிரம் வந்து ஒரு அக்ரெசிவ் ஹிந்து ஆர்கனைசேஷன்.
ம்.
அவங்க இந்த ஃப்ளட் ரிலீஃப் இது மாதிரிலாம் ரொம்ப சிறந்த சேவை செய்வாங்க. எனக்கு அவங்க கூட பழக்கம் உண்டு. அந்த இதுல எல்லாம் ஃப்ளட் ரிலீஃப் என் கூட தோளோடு தோளுன்னு எனக்கு வந்து உதவி இருக்காங்க. அந்த பெரியவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், அங்கே அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு. அப்போ நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன், இல்லை சட்டப்படி அனுமதி கொடுக்கலாம், கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு அரசு. அவங்களுக்கு பெரிய தனியாக வந்து ஒரு மெ லொக்காலிட்டியில் மெஜாரிட்டி வந்துட்டாங்கன்னா நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், உங்கள் லொக்காலிட்டிக்குள்ளே தான் நீங்கள் வந்து மீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கணும், வெளியில் வந்து இந்துக்கள் இருக்காங்க அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அந்நேரம் அவர் என்கிட்ட வந்து எல்லாருக்கிட்டும் அது எப்படிங்க அவங்க வந்து மாடு வந்து பலியிடுவாங்க இது மாதிரிலாம், அதுக்கப்புறம் எப்படி நாங்கள் மாட்டை பெருசாக நினைக்கிறவங்க அதே தப்புன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் இந்துவா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்.
நான் உடனே எங்கள் என் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். நான் என் சேர்லேருந்து எந்திரிச்சு போய் அவர்கிட்ட, அவர் என்னுடைய ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு பெரியவர் அவர், அவருடைய சேர் கைப்பிடியில் கையை வச்சுக்கிட்டு, ஐயா இப்போ நான் இந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் என் சேரில் போய் உட்காந்துட்டு, ஐயா இப்போ நான் இந்து இல்லை, நான் வெறும் கலெக்டர் தான், கலெக்டருக்கு மதம் கிடையாது, இருக்கக்கூடாது அப்படி. அப்புறம் நான் ஒரு கலெக்டருங்கிறனால எனக்கு நான் ஒரு மத உணர்வு உள்ளவனாக இருந்தால் அந்த மத உணர்வு இல்லாமல் போயிருமா? ஆனால் கலெக்டராக இருக்கும்போது என்னோட டெசிஷன் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து இன்னைக்கு அவருக்குன்னு சொல்லி தனிப்பட்ட அரசியல் விருப்ப வெறுப்புகள் இருந்திருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு அவர் வந்து அது மாதிரி அரசியலில் வர்றதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவருடைய தீர்ப்புகள்ல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சார்பு தன்மை இருந்ததா அப்படின்னா, அப்படி இருந்ததுன்னா அது தவறு.
ம்.
எம்சி சாக்லான்னு மா பாம்பே ஹைகோர்ட்ல வந்து சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த ஒருத்தரை நேரு வந்து விரும்பி கேட்டார், உங்களை மாதிரி ஆட்கள் அரசியலுக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன், தயவுசெய்து அரசியலுக்கு வாங்கன்னு.
ம்.
அவர் வந்து ராஜ்யசபா மெம்பரா வந்து காங்கிரஸ்ல இருந்து அவர் வந்து தேர்ந்தெடுத்து அவர் வந்து இந்திய நாட்டு கல்வி அமைச்சராக வந்து பணிபுரிந்தார். ரொம்ப சிறப்பான பணிபுரிந்தார்.
ம்.
ரோசஸ் இன் டிசம்பர் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எழுதியிருக்காரு.
ம்.
ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர்.
ம்.
அதனால அரசியலுக்கு வந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கிடையாது, எல்லாருக்குமே அரசியல் உணர்வு இருக்கும். பகி பதவி வகிக்கும் பொழுது எப்படி நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனா இந்த மேல் சபை மெம்பரா போடுறதெல்லாம் ஒரு இவருக்கு வந்து ஒரு தலைமை நீதிபதிக்கு ரொம்ப கீழ்த்தரம், ஒரு எம்பி பதவியை வாங்குறதே கீழ்த்தரம்.
ஆ. ம்.
அதனால அந்த தலைமை நீதிபதியை இருந்தவரை தான் நான் சொல்லுவேன், ஏன் உங்களுக்கு வந்து வெட்கமா இல்லையான்னு கேட்பேன்.
ம். ம். Okay sir. அ அடுத்ததாக ஒரு கேப்டன் அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். அ ஒரு செய்தி இருக்கு, அந்த செய்தியை முடிச்சுட்டு அந்த கேள்விக்கு போயிடலாம். அ தேர்தல் தேர்தலில் வேட்பாளர்கள் செலவினங்களுடைய உச்ச வரம்பு தொடர்பாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அ கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்தில் தொடங்கிய செலவினத்தினுடைய வரம்பு இப்போ தொண்ணூத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் வந்திருக்கு. இந்த உயர்வு என்பது எப்படி பார்க்குறீங்க? நம்ம ஏற்கனவே தொடர்பாகவும் பேசியிருக்கிறோம். ஒரு சின்ன செய்தி இன்றைக்கு பார்க்க முடிந்தது, அதை ஒட்டி உங்கள்கிட்ட கேட்கலாங்கிறதுக்காக கேட்கிறேன் சார்.
இல்லைங்க, the electioneering has become very costly in India. அது வந்து அப்படி காஸ்ட்லி ஆகும் பொழுது தகுதியான வேட்பாளர்கள் ஏழை எளிய மக்களிலிருந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ம்.
இன்னைக்கு தேதியில உண்மையை சொல்றதுன்னா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர வேற எந்த கட்சிகளுமே வந்து வசதி குறைவானவர்களுக்கு வாய்ப்பளிப்பது மிக அரிதாக போய் கொண்டிருக்கிறது. அது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமான ஜனநாயகம் கிடையாது. அது முந்தி இதில் சொன்னாங்க, காங்கிரஸில் வந்து செனட்லையும் காங்கிரஸ்லையும் யூஎஸ்ல வந்து மில்லியனை தவிர யாராவது, இப்போ கோடீஸ்வரனை தவிர யாராவது இங்கே வந்து உறுப்பினர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அமெரிக்க மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்தது உண்டு.
ம்.
அதே மாதிரியான நிலை இந்தியாவிலேயும் வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப வருத்தத்துக்கு.
ம்.
தொண்ணூத்தஞ்சு லட்சங்கிறது வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஜுஜுபி. தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு மேல பல மடங்கு பல மடங்கு பல்லாயிரத்து பல்லாயிரம் பல்லாயிரம் பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்கவேன்னு சொல்லி பாடினாங்க. அது மாதிரி தான் இப்போ ஆகிக்கிட்டு இருக்கு. அது ஆனா தொண்ணூத்தஞ்சு லட்சங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்கிறது தான் உண்மை.
ம்.
அதை விட பல மடங்கு செ- செலவழிச்சிட்டு இருக்கு. இந்த க க- இந்த இது வந்து குறைக்கப்படணும்னா பல செலவினங்கள் இல்லாம போகணும். இந்த விளம்பர செலவினங்கள் பல செலவினங்கள் இல்லாம போகணும். இன்னைக்கு வேற வழியில விளம்பரப்படுத்துறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட வாய்ப்புகளை தேடி போகணும். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இதோட முடிச்சுக்கிறது நல்லது இன்னைக்கு இன்ன- இன்னைக்கு.
ம். Yes sir. நன்றி சார். ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார். கேப்டன் அவர்கள் கேட்டிருக்காரு. During the Lok Sabha election it is better all alliance parties contest in D M K symbol except Congress. During local assembly election individual parties can insist on their symbol, make sense sir அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்ல, இதுல பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அரசியல் கட்சிங்கிற அந்தஸ்தை அவங்க இழந்துருவாங்கல்ல.
ம்.
அதுக்கப்புறம் லோக்கல் எலெக்ஷன்ல வந்து சட்டமன்ற தேர்தல்லையோ அல்லது லோக்கல் எலெக்ஷன்லயோ அவங்க நாங்க கட்சின்னு சொல்லி அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அப்ப அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சிம்பல் இருக்காது.
ம். Right sir. இப்போ தி- தி- திமுக சிம் சின்னத்துல நிக்கணும்னா கூட அவங்க திமுக உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்ட விதியும் கூட இருக்கு. இதற்கு முன்பும் இப்போ மதிமுக எம்பியா இருந்தவங்க திமுக சின்னத்துல போட்டியிட்டவங்க கூட திமுகவுல உறுப்பினராக பதிவு செய்துட்டு தான் அப்படி போட்டிட்டு இருக்காங்கிறது செய்தி. அஹ் மிக்க நன்றி சார் உங்களுடைய இந்த நேரத்திற்காக. ஜென்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் காலை அஹ், மனித மனித நிகழ்ச்சியில நாளை சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.